வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதற்கு ஸ்ரீலங்கா படை அதிகாரிகள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தமது பெயர்களை வெளிப்படுத்த விரும்பாமல் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரிகள் குழு ஒன்று இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட நிலங்களை விடுவிக்குமாறு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் கூறியதை நியாயமற்றது என தெரிவித்துள்ளது. போரின் போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட தொன்னூறு சதவீத நிலங்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இரண்டாயிரத்தி ஒன்பது மே போர் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்பட்டதாகவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொது மற்றும் தனியார் காணிகள் விடுவிக்கப்படுவது குறித்து தொடர்புடைய ஐநா நிறுவனத்திற்கு தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் ராணுவ அதிகாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். காணிகள் விடுவிப்பு நிலைமையை உறுதிப்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒரு உண்மையை கண்டறியும் பணியை மேற்கொள்ள முடியும் என அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளது.